ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உலக அழகி பட்டம் வென்றவர். தமிழ் மற்றும் இந்தி மொழி திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகர்களோடு நடித்து முன்னணி கதாநாயகியாக உயர்ந்து நிற்பவர். இவர் நடிப்புக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருதை வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் பிரான்ஸ் அரசாங்கம் அவருக்கு Ordre des Arts et des Lettres விருதை வழங்கி கௌரவப்படுத்தியது. இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி பத்துகளில் ஊடகங்கள் அவரை உலகின் மிக அழகான பெண் என்று வர்ணித்தது. தொண்ணூறு இரண்டாயிரங்களில் இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர். இந்தியாவில் பிரபலமான மற்றும் செல்வாக்கு மிக்க பிரபலங்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். மாபெரும் நடிகை, உலக அழகி, மாபெரும் நடிகை Abishek pachan அவர்களின் மனைவி ஐஸ்வர்யா ராய் அவர்களின் வரலாறை காணலாம். ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி கர்நாடகாவின் மங்களூரில் துளு பேசும் இந்து குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை கிருஷ்ணராஜ் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று மார்ச் பதினெட்டு இறந்தார். ஒரு இராணுவ உயிரியலாளர் மற்றும் அவரது தாயார் விருந்தா ஒரு இல்லத்தரசி. ஐஸ்வர்யா ராய்க்கு ஒரு மூத்த சகோதரர் ஆதித்யா ராய் உள்ளார். அவர் வணிக கடற்படையில் பொறியாளராக உள்ளார். ஐஸ்வர்யா ராயின் திரைப்படம் தில்கா ரிஸ்தா அவரது சகோதரால் இணைந்து தயாரிக்கப்பட்டது மற்றும் அவரது தாயால் இணைந்து எழுதப்பட்டது. சிறு வயதிலிருந்தே துளு, இந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகியவற்றில் சரளமாக பேசக்கூடியவர். ஐஸ்வர்யா ராயின் தந்தையின் பணி இடமாற்றம் காரணமாக அவரின் குடும்பம் பின்னர் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. அங்கு அவர் ஆரிய வித்யா மந்திர் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். ஜெய்ஹிந்த் கல்லூரியில் ஒரு வருடம் இடைநிலை பள்ளி படிப்பை படித்தார். பின்னர் மாட்டுங்காவில் உள்ள டிஜி ருபரேல் கல்லூரியில் சேர்ந்தார். உயர்நிலை சான்றிதழ் தேர்வுகளில் தொண்ணூறு சதவீதத்தை பெற்றார். ஒரு நல்ல கல்வி நிலையை பேண வேண்டும் என்ற தனது விருப்பத்தை விவரித்து அவர் பேசியும் உள்ளார். தனது இளமை பருவத்தில் பாரம்பரிய நடனம் மற்றும் இசையில் ஐந்து ஆண்டுகள் பயிற்சி பெற்றார். பரதநாட்டியம் உள்பட பாரம்பரிய நடன வடிவங்களில் ஆர்வம் காட்டினார். அவருக்கு பிடித்த பாடம் விலங்கியல் மற்றும் அவர் முதலில் மருத்துவ தொழிலாக கருதினார். ஒரு கட்டிடக் கலைஞராக வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் ரச்சனா சன்சாத் அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சரில் சேர்ந்தார். ஆனால் பின்னர் மாடலிங் தொழிலை தொடர தனது கல்வியை கைவிட்டார். அவர் முக்கியத்துவம் பெறுவதற்கு நீண்ட காலத்துக்கு முன்பே கல்லூரியில் ஐஸ்வர்யா ராயின் புகைப்படம் வைரலானது. மேலும் புகைப்பட கலைஞர்கள் கௌதம் ராஜாதிக்ஷா மற்றும் ஃப்ரோக் சோதியா ஆகியோர் விளம்பரங்களில் தோன்றுவதற்காக அவரை தொடர்பு கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் ஐஸ்வர்யா ராய் ஒரு சர்வதேச சூப்பர் மாடல் போட்டியில் வென்றார். இது வோக் பத்திரிகையின் அமெரிக்க பதிப்பில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் நடிகர்கள் அமீர்கான் மற்றும் மகிமா சௌத்ரியுடன் பெப்சி விளம்பரத்தில் தோன்றியதற்காக அவர் பரந்த பொது அங்கீகாரத்தை பெற்றார். ஹாய், நான் சஞ்சனா என்ற அவரது ஒற்றை வசனம் பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் மிஸ் இந்தியா போட்டியில் ஐஸ்வர்யா ராய் சுஷ்மா சென்னுக்கு பின்னால் இரண்டாவது இடத்தை பெற்றார். மிஸ் இந்தியா வேர்ல்டு என முடிசூட்டப்பட்டார். மேலும் Miss Catwalk, Miss Miraculous, Miss Photogenic, Miss Perfect Ten மற்றும் மிஸ் பாப்புலர் ஆகிய பட்டங்களையும் வென்றார். தென்னாப்பிரிக்காவின் சன் சிட்டியில் நடந்த உலக அழகி போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதல் இரண்டாம் இடத்தை பிடித்தது. அவர் அந்த போட்டியை வென்றார். மிஸ் போட்டோஜெனிக் விருது மற்றும் Miss World Continent, Rani of Beauty Asia மற்றும் ஒசியானியா போன்ற விருதுகளை பெற்றார். உலக அழகி பட்டத்தை வென்ற பிறகு ஐஸ்வர்யா ராய் உலக அமைதியை கனவு கண்டதாகவும் லண்டனில் தனது ஓராண்டு ஆட்சியில் அமைதிக்கான தூதராக இருக்க விரும்புவதாகவும் கூறினார். ஐஸ்வர்யா ராயின் நடிகையாகும் வரை மாடலாக தொடர்ந்தார். அழகு போட்டிகளில் பங்கேற்பதற்கு முன்பு திரைப்படங்களில் நடிக்க நான்கு வாய்ப்புகளை பெற்றிருந்தார். ஆனால் அவர் திரைப்படத்துறையில் இருந்து சற்று பின்வாங்குவதற்காக மிஸ் இந்தியா போட்டியில் பங்கேற்க முடிவு செய்தார். நான் பங்கேற்கவில்லை என்றால் மிஸ் இந்தியா ராஜா ஹிந்துஸ்தானி என்னுடைய முதல் படமாக இருந்திருக்கும் என்று ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். பிறகு மணிரத்னம் அவர்கள் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படத்தில் அவர் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மோகன்லால், பிரகாஷ்ராஜ், தபு, ரேவதி இணைந்து நடித்த ஒருவர் திரைப்படத்தில் அவர் நடித்தார். திரைப்படம் விமர்சன ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. மேலும் பெல்கிரேட் சர்வதேச திரைப்பட விழா மற்றும் பிற அவார்டுகளில் சிறந்த திரைப்படத்துக்கான விருதை வென்றது. ஐஸ்வர்யா ராய் புஷ்பவல்லி மற்றும் கல்பனாவாக நடித்தார். இதில் பிந்தைய அரசியல்வாதியும் முன்னாள் நடிகையுமான ஜெயலலிதாவின் கற்பனையான சித்தரிப்பு ஆகும். படத்தில் அவரது உரையாடலை தமிழ் நடிகை ரோஹிணி டப்பிங் செய்தார். அதே ஆண்டில் ஐஸ்வர்யா ராய் தனது முதல் பாலிவுட் படமான அவர் பியார் ஹோ கயாயில் பாபி தியோலுக்கு ஜோடியாக அப்பாவியான இளம்பெண் ஆஷியாக நடித்தார். இது ஒரு காதல் நகைச்சுவை. அவர் பியார் ஹோ கயா வணிக ரீதியாக தோல்வியடைந்தது.
ஐஸ்வர்யா ராயின் நடிப்பு திறனை விமர்சகர்கள் விமர்சித்தனர். அவரது பாத்திரத்திற்காக ஐஸ்வர்யா ராய் சிறந்த பெண் அறிமுகத்துக்கான திரை விருதை அந்த திரைப்படத்தில் பெற்றார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சங்கர் இயக்கிய பெரிய பட்ஜெட் தமிழ் திரைப்படமான ஜீன்ஸ் திரைப்படத்தில் நடித்தார். பிரசாந்துடன் இணைந்து அவர் நடித்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத பாட்டியுடன் அமெரிக்காவுக்கு மருத்துவ சிகிச்சை பெற செல்கிறார். இந்த படம் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. இந்த படத்தின் மூலம் அவர் சிறந்த நடிகையாக புகழ் பெற்றார். மிகவும் விலையுயர்ந்த இந்திய திரைப்படமாக இது இயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுக்கான அகாடமி விருதுகளுக்கு இந்தியாவின் அதிகாரப்பூர்வ நுழைவாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரிஷி கபூர் இயக்கிய ஆ அப் லாட் சாலன் என்ற மெலோட்ராமாவில் ஐஸ்வர்யா ராயின் முதல் பாத்திரம் இருந்தது. இந்த படமும் விமர்சன ரீதியாக தோல்வியடைந்தது. தமிழில் அவர் வெற்றி பெற்ற கதாநாயகியாக இருந்தாலும் இந்தியில் இரண்டு படங்கள் தோல்வியை கண்டன. அமெரிக்காவில் வாழும் ஒரு பாரம்பரிய இந்தி பெண்ணான பூஜா வாலியாகவே ராயின் சித்தரிப்பு எதிர்மறையான விமர்சனங்களை சந்தித்தது. பிறகு சஞ்சய் லீலா பன்சாலியின் காதல் திரைப்படமான ஹம் தில் தே சுகே சனம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தேவதாஸ் ஆகிய திரைப்படத்தில் அவர் நடித்தது மிக பெரும் பாராட்டுகளை பெற்றது. இரண்டு திரைப்படங்களும் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை அவருக்கு பெற்றுக்கொண்டது பெற்று தந்தது. பிறகு இரண்டாயிரம் ஆண்டில் தமிழில் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சோக்கர் பாலியில் ஒரு மயக்கம் விதவையாக ரெயின் கோட்டில் மகிழ்ச்சியற்ற திருமண பெண்ணாக நடித்திருந்தார். தொடர்ந்து தமிழ் மற்றும் இந்தியில் முன்னணி கதாநாயகருடன் முன்னணி இயக்குநர்கள் கதாநாயகியாக வைத்து பல திரைப்படங்கள் எடுத்தனர். அதில் தொடர்ந்து பல வெற்றிகளையும் அவர் பெற்றார். அப்போது இருந்த காலத்திலிருந்து இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த Ponniyin Selvam டூ வரைக்கும் அவர் முன்னணி கதாநாயகியாகவே சினிமாவில் நடித்து தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். சினிமாவில் கதாநாயகியாக புகழின் உச்சத்தில் இருந்த ஐஸ்வர்யா ராய் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் Amitapachan அவர்களின் மகன் முன்னணி கதாநாயகனாக இந்தியில் கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் Abishek pachan அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு ஒரு மகள். ஐஸ்வர்யா ராய் அவர்கள் பல சமூக சேவைகளிலும் ஈடுபட்டு வருகின்றார். கண் தானத்தை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவின் கண் வங்கி சங்கத்தின் தேசிய அளவிலான பிரச்சாரத்தின் பிராண்ட் தூதராக உள்ளார். நவம்பர் இரண்டாயிரத்தி நான்கில் இந்தியாவில் தேவைப்படும் மக்களுக்கு உதவுவதற்காக ஐஸ்வர்யா ராய் அறக்கட்டளையை உருவாக்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் பல்ஸ் போலியோவின் பிராண்ட் தூதராக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்திய அரசாங்கம் போலியோ மைலிடிஸ் நோயை நாட்டிலிருந்து ஒழிக்க நிறுவியது. அதே ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் வறுமை ஒழிப்பு முயற்சிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச சிறுகடன் ஆண்டுக்கான செய்தி தொடர்பாளராக நியமிக்கவும் பட்டார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி ஐந்தில் பாலிவுட் நட்சத்திரங்களுடன் ஹெல்ப் டெலிதான் கச்சேரி, இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பணம் திரட்டும் நிகழ்வில் பங்கேற்றார். பச்சன் குடும்பத்தின் மற்ற உறுப்பினருடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி எட்டில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தௌலத்பூரில் உள்ள தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கான பள்ளியில் அடிக்கல் நாட்டினார். Amitapachan குடும்பம் பள்ளியின் கட்டுமானத்திற்கு நிதி அளித்தது. இவர் பீட்டாவை இந்தியாவில் ஆதரிக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஸ்மைல் ட்ரெயினின் முதல் நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டார். இது தேவைப்படும் குழந்தைகளுக்கு இலவச உதடு மற்றும் அன்ன அறுவை சிகிச்சை வழங்கும் ஒரு சர்வதேச தொண்டு. ஸ்மைல் ட்ரெயினுடனான அவரது பணி இந்தியா மற்றும் எழுபத்தி ஆறு வளரும் நாடுகளில் கவனம் செலுத்தியது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் மற்றும் ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் டக்ளஸ் ஆகியோருடன் நியூயார்க் நகரில் சர்வதேச அமைதி தினத்தை நினைவுகூரும் ஒரு விழாவில் இணைந்தார். அந்த வாரத்தின் பிற்பகுதியில் எய்ட்ஸ் மற்றும் ஹெச்ஐவி தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கூட்டுத் திட்டமான யுஎன்ஏஐடிஎஸ் அதுக்கான புதிய சர்வதேச நல்லெண்ண தூதராக அவர் நியமிக்கப்பட்டார். ஹெச்ஐவி நோய் தொற்றிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது மற்றும் ஆன்டி ரெட்ரோவைரல் சிகிச்சைகளுக்கான அணுகலை அதிகரிப்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் பணிபுரிந்தார். இவ்வாறு பல சமூக சேவைகளிலும் ஈடுபட்டும் வருகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.